ஆயிரத்தி நூற்றி சொச்ச சாக்கைகள் மொத்தம். அஞ்சு வேதங்களும் சேர்த்து சுக்லயஜுஸ்ஸ தனியாக கிருஷ்ணயஜுஸ்ஸ தனியாக எடுத்துட்டேன்னா அஞ்சு வேதங்கள். அஞ்சு வேதங்களில் ஆயிரத்தி நூற்றி சொச்ச சாக்கைகள். சாம வேதத்தை மாத்திரம் ஆயிரம் சாக்கை. தஸ்மின் சகஸ்ரசாக்கே நிபதாகம் துயி மிருஜே ஸ்வாஹா யதா பிரபதாவந்தி யதா மாசா அகர்ஜரம் ஏவம் மாம் பிரம்மச்சாரிணः தாதராயந்து சர்வத ஸ்வாஹா பிரதிவேஷோசி பிரமாபாகி பிரமாபத்யஸ்வ. இப்படி தைத்திரி உபனிஷத் போய் சகஸ்ர சாக்கைன்னு பேசியிருக்கு. இதில் இந்த ஆயிரத்தி நூறு சொச்ச சாக்கைகளில் பதினோரு சாக்கை தான் இன்னைக்கு எக்ஸ்டெண்டாக இருக்குது. ரொம்ப வருஷம் முன்னாடி மைசூரில் ஒரு சர்வவேத சம்மேளனம் நடத்தினான். என்னை பிரவச்சனத்துக்காக கூப்பிட்டுருந்தா அங்கே பிரவச்சனம் பண்ணிட்டு மத்தியான வேளையில் வேத பாராயணம் சிரவணம் பண்ணிட்டு இருப்பேன். இந்த பதினோரு சாக்கைகளும் ஒரே சமயத்தில் நடக்கும் பாராயணம் இருக்கும். பதினோரு சாக்கைகளில் பல சாக்கைகள் பெரியவா அனுகிரகத்தால் தான் they have seen the light of the day. அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதர்வ வேதம் குஜராத்தில் ஒரே ஒரு குடும்பத்தில் மாத்திரம் இருந்தது. இங்கேருந்து ரெண்டு பேரை பிரம்மஸ்ரீ சீதாராம கணபாடிகள், பிரம்மஸ்ரீ பாலமணி கணபாடிகள்னு ரெண்டு பேர் யஜுர்வேதம் பூர்ணமாக கனாந்தம் அத்தியனம் பண்ணவா. அவளை போய் அங்கே குருகுலவாசம் மாதிரி சில வருஷங்கள் இருந்து அதர்வ வேதம் முழுக்க அத்தியனம் பண்ணும்படியாக செஞ்சு அவ அவள்கிட்டேருந்து அத்தியனம் பண்ணிட்டு பரமேஸ்வர தீட்சிதர்னு சிதம்பரத்தில் அவர் பல சிஷ்யாளுக்கு சொல்லிக் கொடுத்து இப்போ மூணாவது தலைமுறை வந்து கொடுத்து அதர்வ வேதம். அதர்வ வேதம் இவ்வளோ கடவுட்டுன்னு இருக்குன்னா அதுக்கு காரணம் பெரியவாதான். இதில் என்ன ஒரு பெரிய சுவாரஸ்யம்னா, அதர்வ வேதத்தை அத்தியனம் பண்ணணும்னு நினைக்கிறவா சாதாரணமாக உபநயனம் பண்ணிட்டா போதாது. சாதாரணமாக உபநயனம் மீதி மூணு வேதங்களும் அத்தியனம் பண்ணுறதுக்கு போகிறோம். அதர்வ வேதத்துக்கு மறுபடியும் ஒரு உபநயனம், அந்த நாலாவது ஒரு பாதம் இருக்குது காயத்ரியில், மறுபடியும் ஒரு உபநயனம் சொல்லியிருக்கா. அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு, ஸ்ரீவத்ச கோத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு மாத்திரம் மறுபடியும் உபநயனம் தேவையில்லை அதர்வ வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுக்கு. பெரியவா தேர்ந்தெடுத்த ரெண்டு பேரும் ஸ்ரீவத்ச கோத்திரத்தை சேர்ந்தவா. பெரியவாளுடைய இந்த தீர்க்க திருஷ்டி இருக்க இந்த பிரம்மஸ்ரீ சீதாராம கணபாடிகள், பிரம்மஸ்ரீ பாலமணி கணபாடிகள் ரெண்டு பேரும் எனக்கு பர்சனாக தெரியும். எனக்கு பரமேஸ்வர தீட்சையும் பர்சனாக தெரியும், அவள் பிள்ளையும் பர்சனாக தெரியும். அவள் ரெண்டு பேரும் அந்த சீதாராம கணபாடிகள் பாலமணி கணபாடிகள் ரெண்டு பேரும் ஸ்ரீவத்ச கோத்திரத்தை சேர்ந்தவா. ஒரு சாம வேதத்தில் ஒரு சாக்கை ஒரே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்கிட்ட இருந்தது. அவர் பாவம், அவருக்கு ஆசிரியமே இல்லை, யாரும் அவரை ரட்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை. எங்கேயோ ஒரு பொட்டி கடையில் கணக்கு பிள்ளையாக கணக்கு எழுதியிருந்தார். சாமவேதம் முழுக்க அத்தியனம் பண்ணிவிட்டு பெரியவா மெனக்கிட்டு அவரை அழைச்சின்னு வர சொல்லி நீங்கள் இந்த கணக்கு எழுதலாம் வேண்டாம், யாரோ நிறைய பேர் இருக்கா கணக்கு எழுதுறதுக்கு, இந்த சாமவேத சாக்கை உங்களோட போகக்கூடாது, சிஷ்யாளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், உங்களுக்கு வேணுங்கிற சௌகரியங்கள்லாம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி அவர்கிட்டேருந்து அத்தியனம் பண்ணவர் தான் மகரபூஷண ஸ்ரௌதிகள்னு தோகூரில் இப்போ பாடசாலை நடந்துருக்கு. அந்த சாக்கைக்கு தோகூரில் நடந்திருக்கு. எல்லாம் பெரியவா பண்ண அனுகிரகம். எத்தனையோ வேதங்கள்லாம் இந்த வேதத்தை ரட்சிக்கணுங்கிறதுக்காக பெரியவாளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சஷ்டதூர்த்தி வந்த பொழுது பக்தர்கள்லாம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடணும்னு போய் பெரியவாள்கிட்ட போய் அனுமதி கேட்டார். நான் சன்னியாசிடா, எனக்கு என்னடா பிறந்த நாள் கொண்டாட்டம் வேண்டியிருக்கு, ஏதாவது நீங்கள் எனக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேதத்துக்கு பண்ணுங்கோ, வேதம் என்னுடைய காலத்தில் க்ஷீணிச்சு போயிடுச்சுன்னு பேர் வரப்படாதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அப்போ தான் வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பித்தா. எழுபது வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பெரிய ஆறு வருஷமாக வளர்ந்து பல ஆயிரக்கணக்கான குழந்தைகள் படித்து வந்துட்டா. அந்த வேத ரட்சண நிதி ட்ரஸ்டுடைய ஆதரவில் நல்லா பூர்ணமாக அத்தியனம் பண்ணி வந்துட்டா. வேத சம்பந்தா விஷ்ணு பக்தா, பகவான்கிட்ட பக்தி கொண்டவராக இருக்கணும், ஒரு குருவாக இருக்கக்கூடியவர். பெரியவாளுடைய பக்திங்கிறது நினைச்சே பார்க்க முடியாது. தெய்வங்களோடு பேசுவா. பூஜைங்கிறது it's not a mechanical routine, it is a one to one communion. ஒரு சமயம் முன்னாடி இருக்கக்கூடிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய பக்தர் ஒருத்தர் பெரியவா பூஜை பண்ணிட்டு இருக்கா. ஒருத்தர் பக்தர் சூக்ஷ்மமாக கவனித்து பெரியவா பூஜை முடிஞ்ச உடனே அம்பாள் கண்ணு அசைகிற மாதிரி இருந்ததுன்னு கேட்டுவிட்டார் பெரியவாள்கிட்ட. மகா திரிபுர சுந்தரி அம்பாளுடைய கண்ணு அசைகிற மாதிரி இருக்குது பெரியவா பூஜை பண்ணுறது. பெரியவா இந்த மாதிரி ரகசியங்கள் எல்லாம் டக்குன்னு வெளியில் விட்டுட மாட்டா. நீயும் அதை கவனிச்சுட்டியான்னு கேட்டால் கிளம்பி போயிட்டா உள்ள. நீயும் கவனிச்சுட்டான்னா பெரியவாளுக்கு தெரியும், யாரோ ஒரு பக்தர் கவனிச்சிருக்கார், அம்பாள் கண்ணு அசைகிறது, தெய்வத்தோடு பேசுகிறார் விஷ்ணு பக்தியோ. நான் சும்மா சாம்பிள் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா கடியாரம் ஒன்று எதிர்த்தாப்புல இருக்குது, கடியாரம் ஒரு சத்துருவா இருக்குது, கேலண்டர் ஒரு சத்துருவா இருக்குது. இது ரெண்டும் இல்லைன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். ரொம்ப பரமானந்தமான விஷயம் இது. அப்படி சும்மா கோடி காட்டி ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சு விட்றேன். விஷ்ணு பக்தோ விமத்சரா. பெரியவா பூஜை பண்ணுற போது அந்த சாப்பிட்ற ஷூடில் வரணும். பாயசம் இதெல்லாம் சக்கரை பொங்கல் எதுவாக இருந்தாலும் சந்திரமௌலீஸ்வரர் நைவேத்தியத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா இன்னொரு அஷ்டோத்திரம் இன்னொரு சஹஸ்ரநாமம் ஏதாவது ஆரம்பிச்சிடுவா. அப்போ நைவேத்திய கட்டுல இருந்த ஒருத்தர் ரொம்ப நாள் முன்னாடி மடத்தில் அவர்கிட்ட பேசியிருந்தேன். பெரியவா பூஜைன்னா ஒரே ஒரு விஷயம்தான் தீர்மானம், எப்போ முடியாது எப்போ முடியும்னு யாரும் சொல்ல முடியாது, எப்போ முடியும்னு யாரும் சொல்ல முடியாதுங்கிறது மாத்திரம்தான் தீர்மானம். அவள் வந்து உட்கார்ந்தா சீக்கிரமாக முடியாதுங்கிறது மாத்திரம்தான் நிச்சயம், எப்போ முடியும்னு யாரும் சொல்ல முடியாது. நாலு மணி நாலரை மணி ரொம்ப சகஜம் பெரியவா பூஜை பண்ணுற போது. அந்த காலத்தில் பூஜை கட்டும் நைவேத்திய கட்டும் கொஞ்சம் தூரத்தில் இருந்தது. மடத்து மடி ஆச்சாரம் எப்படின்னாக்க, குளிச்சுட்டு வந்தாச்சுன்னா எலக்ட்ரிக் பாயிண்ட் எதையும் தொடப்படாது, சுவிட்சை தொடப்படாது, பேப்பரை தொடப்படாது. மடத்தில் இல்லை, எங்கள் அம்மா காலத்திலேயே எங்கள் அப்பா சிராத்தம் பண்ணுற போது, தாத்தா பாட்டி சிராத்தம் பண்ணுற போது ரூபா நோட்டை எங்கள் அம்மா கையால் தொடமாட்டான். பேப்பரை தொட்டா மடித்தப்புன்னு நாங்கள் பேரம்பேத்திகள் தான் எடுத்து எண்ணி வைப்போம் அந்த தட்சணையை. இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியறதா? அந்த மாதிரி ஒரு காலம் சாதாரண ஒரு குடும்ப ஸ்திரியாக இருக்கக்கூடிய எங்கள் அம்மா அப்படியெல்லாம் அனுஷ்டானம் பண்ணியிருந்தா. பேப்பர் தொடமாட்டா, மடித்தப்புன்னு சொல்லிட்டு மடத்தில் கேட்கவே வேண்டாம். அங்கே ஏற்கனவே ஒரு சொம்பத்தை தீர்த்தம் இருந்தால் ஜலத்தெல்லாம் கொட்டுட்டு சொம்ப கவுத்துட்டு தான் ஸ்நானத்துக்கு போகணும். ஸ்நானம் மட்டும் வந்தாக்க இந்த நியமங்கள்லாம் உண்டு. எலக்ட்ரிக் பாயிண்ட் தொடப்படாது. பெரியவாள் இன்னி மட்டும் பூஜை கட்டில் எலக்ட்ரிக் எலக்ட்ரிசிட்டி கிடையாது. இன்னி மட்டும் அங்கே போய் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் பெரியவாளுக்கு ஓலை விசிறி எடுத்து விசிறின்னு இருப்பார். ஃபேன் கிடையாது, எலக்ட்ரிக் லைட் கிடையாது. தீபத்துடைய வெளிச்சத்தில் தான் ராத்திரி ஒரு மணியாக இருந்தாலும், ராத்திரி நவராத்திரி நவாவரண பூஜையாக இருந்தாலும் தீபத்துடைய வெளிச்சத்தில் தான் பூஜை நடக்கிறது. இன்னி மட்டும் அப்படி தான் இருக்குது. அது மடத்துடைய சம்பிரதாயம். அன்றைக்கி பூஜை கட்டு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, நைவேத்திய கட்டு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. கரெக்டாக அந்த சூடு கொண்டு வரணும், பேப்பர் தொடப்படாத, கையால் பிடிச்சி கொண்டு வரணும். அது சந்திரமௌலீஸ்வரருக்கு நியமம். ஒவ்வொரு நாளும் இவ்வளோ வடை, இத்தனை பாயசம், இத்தனை இத்தனை படி அரிசி அன்னமாக வடித்து நைவேத்தியம் பண்ணணும். யார் இருக்காளோ இல்லையோ அந்த குவான்டிட்டி குறையப்படாது. அப்படி ஒரு நியமம் உண்டு. பகவத்பாதர் காலத்திலே நடந்துருக்கு. பெரிய பாத்திரத்தில் இவ்வளோ பெரிய ஒரு அண்டாவில் பாயசத்தை கொண்டு கையால் பிடிச்சி சூடாக வேறு இருக்கணும். ஆறி போயிடுச்சுன்னா ஒத்துக்க மாட்டா, சுவாமி சாப்பிட்றார். அதனால் கையால் பிடிச்சி கொண்டு வரணும். என்றைக்காவது சம் காத்தாலையில் ஒன்றும் ஆகாரம் கிடையாது. நைவேத்தியம் பண்ணுறவா அவள் டிஃபன் சாப்பிட்டு நைவேத்தியம் வைக்க முடியுமா? அதனால் நாலு மணிக்கோ நாலரை மணிக்கோ காத்தாலேருந்து வெறும் வயத்துலேருந்து கொண்டு என்றைக்காவது சிரமமாக தெரிஞ்சுதான்னு கேட்டேன். ஒரு நாள் கூட சிரமம் தெரியல அத்தனை வருஷம். ஏன்னா அப்படி அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தி பெரியவாளுக்கு இருந்தது. அந்த மாதிரி விஷ்ணு பக்தோ விமத்சரா, பொறாமைனா என்னன்னே தெரியாது. மகாமகோபாத்தியாய அனந்தகிருஷ்ண சாஸ்திரிகள்னு ஒரு பெரிய மகாவித்வான் இருந்தார். பாலகாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் நூர்னிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் அவர். பெரியவாழ்கிட்ட ரொம்ப ஈடுபாடு. அந்த அனந்தகிருஷ்ண சாஸ்திரிகளுடைய பொண்ணு தான் செல்லம்மா பாட்டின்னு பெரியவாழ்கிட்ட ரொம்ப ஈடுபாடோடு இருந்தார். சுவாமி தேசிகன் அத்வைத சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதை கண்டனம் பண்ணி சததூஷணின்னு ஒரு கிரந்தம் எழுதினார். நூறு பாயிண்ட்ஸ் விசிஷ்டாத்வைத ரீதியாக அவர் ஸ்தாபனம் பண்ணுறார். இதுக்கு அத்வைத ரீதியாக இதை ஸ்தாபனம் பண்ணோம். அவர் சொன்ன பாயிண்ட்ஸுக்கு மறுப்பு சொல்லணும். பெரியவாழை இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து மகாமகோபாத்தியாய அனந்தகிருஷ்ண சாஸ்திரிகளை கூப்பிட்டு நீங்கள் புஸ்தகம் எழுதுங்கோ அப்படின்னு பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தா புஸ்தகம் எழுதிட்டார். இதுக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம்? சததூஷண தூஷணின்னு சொல்லாமா? அது சரியாக வராது, தூஷணமே வேண்டாம், சதபூஷணின்னு இருக்கட்டும்னு விட்டா பெரியவா நாமகரணம். நூறு பூஷணங்கள் அத்வைத சித்தாந்தத்துக்கு ஹண்ட்ரட் ஆர்னமெண்டேஷன்ஸ்.
அப்புறம் மகாபெரிவா தான் ஆரம்பத்திலேருந்து வித விதட்சத்துலேருந்து பெரியவா தான் அந்த கிரந்தத்துக்கு எல்லாம் காரணமாக இருந்திருக்கா. ஏதோ காலக்கிரமத்தில் என்ன ஆயிடுது, என்ன சந்தர்ப்பமோ தெரியல, இவர் சிருங்கேரிக்கு போயிருக்கார் சாஸ்திரிகள். இந்த புஸ்தகம் ரெடி ஆகிடுத்து சிருங்கேரியில் போய் ஒரு ஸ்ரீமுகம் கேட்டிருக்கார். அபிநவ வித்யாதீர்த்த மகாசுவாமிகள் ஆச்சாரியார் இருந்தபோது அவளும் பெரிய மகான் பெரிய வித்வான்கிறதுனால புஸ்தகத்தை முழுக்க பார்த்துட்டு ரொம்ப அழகாக அந்த புஸ்தகத்துடைய சாரத்தை சம்ஸ்கிருதத்தில் சில பக்கங்கள் ஒரு ஸ்ரீமுகமாக கொடுத்து அனுகிரகம் பண்ணிவிட்டார். நேராக நம்ம மகாபெரிவாழ்கிட்ட வந்தால் வேற ஒருத்தராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கோம், நான் தானே இவ்வளவையும் இந்த ப்ராஜெக்டையே இனிஷியேட் பண்ணிவிட்டேன், உனக்கு முழுக்க முழுக்க பாயிண்ட் எடுத்து கொடுத்து உனக்கு அனுகிரகம் பண்ணது நான் தான், நீ வேற ஒரு ஆச்சாரியார்கிட்ட போய் ஸ்ரீமுகம் முதல்ல வாங்கிட்டு வந்திருக்கேன், மனுஷன் இருந்தால் தோணியிருக்கோம். பெரியவா கொஞ்சம் கூட அந்த எண்ணமே பாராட்டலை. பெரியவா என்ன பண்ணா ஒரு ஸ்ரீமுகம் கொடுத்தா, நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் சிருங்கேரி ஆச்சாரியார் சொல்லிவிட்டார். இந்த புஸ்தகம் எழுதினவருக்கு சந்திரமௌலீஸ்வரர் பிரசாதம் பரிபூர்ணமாக இருக்கட்டும், ரெண்டு வரி தான் பெரியவா கொடுத்த ஸ்ரீமுகத்தில் ரெண்டு தான். அதாவது பொறாமைங்கிறதே கிடையாது. யாரோ போய் பெரியவாட்ட கேட்டால், நம்ம கிராமத்துக்கு சிருங்கேரி ஆச்சாரியார் வர அவளுக்கு எப்படி மரியாதை பண்ணணும்னு பெரியவா ஒரே ஆன்சர், நான் வந்தால் எப்படி மரியாதை பண்ணுவோ அதே மாதிரி பண்ணணும்ட்டா. அது கொஞ்சம் கூட வித்தியாசமே கிடையாது. பெரியவா அப்படிதான் இருந்தால் விமத்சராக. அப்புறம் மந்திரஜா மந்திரபக்தச்ச, மந்திரசாஸ்திரத்தில் மகா நிபுணர், மந்திரத்தில் ரொம்ப பக்தி உபாசனம் பண்ணக்கூடிய மந்திரத்தில் பக்தி இருக்கணும், மந்திரத்தை தகுந்த அதிகாரிகளுக்கு உபதேசம் பண்ணக்கூடியவராக இருக்கணும். சதா மந்திரார்த்ததாக சுச்சிஹி, அது யார் மந்திரத்தை பெறுவதற்கு அருகதை உடையவர்னு அவளுக்கு தான் தெரியும். சர்வஜானத்தினால அவளுக்கு தான் தெரியும். ஒருத்தர் கிராப்பு தான் வச்சிருந்தார், லௌகிகமான உத்தியோகத்தில் தான் இருந்தார், அந்தரங்கம் ரொம்ப சுத்தமாக இருந்திருக்கு. அவருக்கு அடித்தது லாட்ரி. காஷி கஷேத்திரத்தில் சிவராத்திரி அன்னைக்கு பெரியவா அவருக்கு பஞ்சாட்சர உபதேசம் கிடைக்குமா? காஷி கஷேத்திரத்தில் சிவராத்திரி அன்னைக்கு பரமேஸ்வர பிரத்யட்ச பரமேஸ்வர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பெரியவா வாக்களால் பஞ்சாட்சரி உபதேசம். யாருக்கு என்ன உபதேசம் பண்ணணும்னு அவளுக்கு தான் தெரியும். சதா மந்திரார்த்ததா சுச்சி, அப்பழுக்கு சொல்ல முடியாது. அவளுடைய ஒரு கான்டாக்டில் அவளுடைய கேரக்டரில் ஒரு அப்பழுக்கு ஒருத்தர் சொல்ல முடியாது. விரோதிகளாக இருந்தவா கூட, பெரியவாளுக்கு விரோதம் பாராட்டினவா கூட பர்சனலாக அவளுடைய நடத்தையில ஒரு அப்பழுக்கு சொல்ல முடியல. நைஷ்டிக பிரம்மச்சரியமாக இருக்கட்டும், பணத்தை கையால் தொடாததாக இருக்கட்டும், சன்னியாசாசிரமத்துடைய தர்மங்களாக இருக்கட்டும், நான் இதை இவ்வளோதான் சொல்ல முடியும். சங்கேப ராமாயணம் மாதிரி ஒவ்வொன்றையும் எலாபரேட் பண்ணாக்க ஒவ்வொன்றும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சொல்லணும். அவ்வளோ விஷயங்கள் குறைஞ்சது சொல்கிறேன், ஒரு மணி நேரத்துக்கு மேலே சொல்லலாம், குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது சொல்லலாம். சுச்சிக்கு அது மாத்திரம் குரு பக்தி சமாயுக்தா புராணஜோ விசேஷதா. குருவிடத்துல ரொம்ப பக்தி கொண்டவராக இருக்கணும். தன் குருவிடத்துல ஒரு குருவுக்கு பக்தி வரலைன்னா அவருடைய சிஷ்யர்களுக்கு அவர்கிட்ட என்னமா பக்தி வரும்? பெரியவாளுடைய குரு பக்தி ரொம்ப ஆச்சரியமான குரு பக்தி. சங்கர ஜெயந்தி போது பகவத்பாதார படத்தை வச்சு ஊர்வலம் வரும்போது பகவத்பாதாரை பார்த்துண்டு பின்னாடி நடந்தே வருவா. பிருஷ்டபாகத்தை காட்டப்படாதுன்னு. கர்நாடகத்தில் யாத்திரை பண்ணும்போது வயசான காலத்தில் அங்கே கர்நாடக வித்வான் ஒருத்தர் வந்தார். சில பேருக்கு வித்வத் இருக்குது, ஆனால் பெரியவாழ்கிட்ட எப்படி ஒரு விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ணணுங்கிற பக்கம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பரிஷ்காரமாக வரணுமான்னு தெரியல. கன்னடத்தில் ஒரு தோட்டக்காஷ்டம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் பெரியவாழ்கிட்ட. கன்ன கன்னடத்தில் ஒரு தோட்டக்காஷ்டம் இருக்குது, நான் நிவேதனம் பண்ணுறேன், பெரியவா அனுமதி கொடுத்தா நிவேதனம் பண்ணுறேன்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியுமான்னு பகவத்பாத ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சர்வஜாலா பெரியவாழ்கிட்ட போய் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால், நீங்கள் சொன்னால் நான் கேட்குறேன்னா பெரியவா. பெரியவாளுடைய ஹியூமிலிட்டி எல்லாத்துலேயும் சீக்கிரமாக இருந்த மாதிரி வினயத்துலேயும் சீக்கிரமாக இருந்துட்டா. ரோட்டில் நடந்துட்டு இருக்கா. இந்த கர்நாடக வித்வான் கர்ண கன்னடத்தில் இருக்கக்கூடிய தோட்டகாஷ்டம் சொல்கிற ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் நடு ரோட்டில் தண்டவந்தனம் பண்ணிருக்கா பெரியவா. யாரு சொல்கிறாங்க அந்த விஷயம் இல்லை, பகவத்பாத அருமையான ஸ்லோகம். அதனால எந்த பாஷையில் இருந்தால் என்ன, அந்த பரம்பரையில் நாம் வந்திருக்கோம். தண்டத்தால் தண்டவந்தனம் இப்படி தண்டத்தை இப்படி சாட்சி நமஸ்காரம் பண்ணுவா. தண்டவந்தனம் பண்ணால் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் எட்டு ஸ்லோகத்துக்கும் எட்டு தண்டவந்தனம் பண்ணால் நடு ரோட்டில் நடந்துகிட்டே இருக்கிற போது நடந்துகிட்டே இருக்கா, ஒவ்வொரு ஸ்லோகம் முடிக்கிற போது தண்டவந்தனம் பண்ணா குரு பக்தி சமாயுக்தா. இன்னொன்று திருப்புக்குழியில் நான் நேராக பார்த்தேன். திருப்புக்குழின்னு ஒரு கிராமம், ஜடாயுசுக்கு மோட்சம் கொடுத்த இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பேங்கில் உத்தியோகமாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு லீவ் போட்டுட்டு இன்னும் சில கலீக்ஸ் பேங்கில் கலீக்ஸ் எல்லாம் ஒரு வேன் வச்சுன்னு போனோம் திருப்புக்குழி குழிக்கு. அன்றைக்கி அறுபத்தி ஏழாவது பெரிய ஆராதனை. எனக்கு தெரியாது, நான் பஞ்சாங்கம் பார்த்துட்டு போகல, தற்செயலாக அப்படி அமைஞ்சிரு. பெரியவாளுக்கு தொண்ணூறு வயசு அந்த சரீரத்துக்கு தீர்த்தநாராயண பூஜைன்னு ஒன்று பண்ணுவாள். முப்பத்தி ரெண்டு பிராமணாலையும் உட்காந்து வச்சு இவ அந்த வம்சத்தில் வந்தவா யாரோ தீர்த்தநாராயண பூஜை அந்த சொம்ப கலசத்தை தலையில் வச்சுட்டு இருக்கா. அதாவது முப்பத்தி ரெண்டு பிராமணாலையும் காலை நம்பி அந்த தீர்த்தத்தை ஒரு குடத்தை சேர்த்து தீர்த்த நாராயணனா பாவிச்சு அப்படி சுற்றிட்டு வரும்போது பிரதட்சணமாக வரும்போது பெரியவா பின்னாடி வரா. தொண்ணூறு வயசுல குதிக்கிறா, பத்தொம்போது வயசு பையன் நாட்டமாக குதிக்கிறா. என் குருவுக்கு ஆராதனை, என் குருவுக்கு ஆராதனைன்னு சொல்லி சொல்லி மாணது பெரியவாள். குரு பக்தி சமாயுக்தா. இவ்வளோ இன்னும் நிறைய திஷ்டானங்கள்லாம் இருக்கு அவ குரு பக்திக்கு. புராணஜோ விசேஷதா, சாஸ்திரங்கள் புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவாளாக இருக்கணும். பெரியவாளுக்கு புராண சிரவணத்தில் இருந்த ஒரு ஆசை இருக்க, அவளுக்கு இனிமேல் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. பிரம்மஜானிகளுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் இப்படிதான் நாம் சிரவணம் பண்ணோம்னு மாயன சாஸ்திரான்னு ஒரு மகான் இருந்தால் அவ பிரவச்சன மார்க்கதர்சின்னு பெரியவா கொண்டாடி இருக்கா. அவ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுல தோன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எண்பத்தேழு வயசுல பழுத்த வயசுல பகவன் நாமா சொல்லிண்டே செலுத்த விட்டார். அவள் இருக்கிற மட்டும் பல முறை பாகவத சப்தாகம் ராமாயண நவாகம் பண்ண சொல்லி பெரியவா இருந்து முழுக்க சிரவணம் பண்ணிருக்கா. அவள் சித்தி அனுப்புகிறோம் அதே மாதிரி ரொம்ப பக்தியோட கொஞ்சம் கூட லௌகிக கலப்பிடம் இல்லாமல் பகவத் குணம் சொல்றதுக்கு யாரை சொல்லான்னு யோசனை பண்ணி எழுபத்தி மூணில் ட்ரிப்ளிகேன் பெரியவாளுக்கு மடத்துலேருந்து ரெண்டு ஆடை அனுப்பிச்சு, அப்போ ஆங்கில பெரியவான்னு பெரியவாளுக்கு ஆங்கில தான் அவளுக்கு பூர்வீகம். அவருக்கு இங்கே வந்து பாகவத சப்தாகம் பண்ணுறதுக்கு சௌரியப்பட.
படுமாறு கேளுன்னு பெரியவா கேட்டேன்னு பத்தொம்போது வருஷம் எழுபத்தி மூணுலேயும் தொண்ணூற்றி ஒன்று பர்யந்தம் கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி பெரியவா எங்கே இருந்தாலும் அங்கே போய் தானே மூலபாராயணம் பண்ணி மாயன சாஸ்திராளுக்கு ரெண்டு பேர் மூலபாராயணத்துக்கு இருந்தா ட்ரிப்ளிகேன் பெரியவா என்ன பண்ணிட்டா தானே மூலபாராயணம் பண்ணி தானே ரெண்டு கால பிரவச்சனம் நபூதமான பவிஷ்யத்தையும் இப்படி பண்ணியிருக்கா. தொண்ணூற்றி ஒன்றில் பெரியவா அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் சிரமப்பட வேணாம், நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துலையே சப்தாகம் பண்ணும்போது எங்கிட்ட வந்து சேர்ந்துருந்து விட்டா பெரியவாள் தீர்க்க திருஷ்டி. அடுத்த கோகுலாஷ்டமி போது அவர் வெள்ளை வேஷ்டியில் இல்லை. தொண்ணூற்றி ரெண்டில் குரு பௌர்ணமி அன்னைக்கு வியாச பௌர்ணமி அன்னைக்கு சன்னியாசம் வாங்கின்னு விட்டா. அது ஒரு வருஷம் முன்னாடி பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவ நீங்கள் இருக்கிற இடத்தையும் பாகவத பாராயணம் பண்ணும்போது எனக்கு வந்து சேரணும்னு விட்டா. இந்த புராண சிரவணத்தில் பெரியவாளுக்கு இருந்த ஸ்ரத்த ஒரு சமயம் ஐம்பதாவது ஃப்ளோட்டிங் க்ளவுட் ஆஃப் டிவோட்டிஸ் இருக்கும் எப்போதுமே பெரியவாளுக்கு போகிற இடத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கோகுலாஷ்டமி நான் போய் நேராக தரிசனம் பண்ணிருக்கேன் அந்த வைபவத்தை. அப்போ ட்ரிப்ளிகேன் பெரியவா எனக்கு பழக்கம் கிடையாது. மகா பெரியவா தரிசனத்துக்காக போயிருந்த போது அவள் ட்ரிப்ளிகேன் பெரியவா பாராயணம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு சமயம் என்ன பண்ணா ஐம்பது அறுபது பேர் இருக்கா, ஏதோ சலசலப்பு இருக்குது. ஸ்ரீகண்டன் பக்கத்தில் இருந்தார். ஒரு புண்டரீகம் போட சொன்னான் ஸ்ரீகண்டனை. கோபிகா ஜீவனஸ்மரணம்னு சொன்ன உடனே ஒரு ஒரு சாந்தம் வருது. பெரியவா சொன்னா சாப்பிட்டுண்டு தூங்கிண்டு இப்படியே ஜென்மா வீணாக போகிறது, பாகவதத்தை சிரவணம் பண்ணியாவது என் ஜென்மாவை கரையேற்றிக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீங்கள்லாம் அதுக்கு எனக்கு கூட இருந்து ஒத்துழைக்கணும்னு கேட்டேன். பேசாதவங்கிறதுக்கு இப்படி சொல்கிறா பெரியவா. பாகவதம் நடக்கிறது நடுவில் பேசாதங்கோ அப்படிங்கிறத இப்படி சொல்லியிருக்கா. புராண சிரவணத்தில் அவ்வளவு ஈடுபாடு பெரியவாளுக்கு. புராணஜோ விசேஷத்தா இந்த பத்து லட்சணமும் பூர்ணமாக இருக்கக்கூடியவருக்கு தான் குருன்னு பேர். இந்த லட்சணங்கள் இதுக்கு மேலே இன்னும் பல லட்சணங்கள்லாம் பெரியவாழ்கிட்ட இருந்தது. அதனால ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகௌ. ஸ்ரீ சந்திரசேகர குரு பரமேஸ்வரனே அவ ஸ்வரூபத்தில் வந்திருக்காள். பரமேஸ்வரன் வேறு இல்லை, பெரியவா வேறு இல்லை, காமாட்சி வேறு இல்லை, பெரியவா வேறு இல்லை. இது அனுபவிச்சவாளுக்கு தெரியும். அவள் பரமேஸ்வர ஸ்வரூபமாக இருந்தாள். பரமேஸ்வரனாக, நாராயணனாக, காமாட்சியாக எல்லா ரூபத்திலையும் பெரியவா தான் இருந்திருக்கா. அப்பேற்பட்ட பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறேன், பரம சந்தோஷத்தோடு நமஸ்காரம் பண்ணுறேன். இந்த ஸ்லோகம் தன் குரு மேலே புது பெரியவா பண்ண ஸ்லோகம். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். பெரியவாளுடைய புராணம் ராமாயணத்தை போல பாகவதத்தை போல சொல்ல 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 நூறு நாள் ராமாயணத்தை பற்றி அவ ரெஃபர் பண்ணா நூறு நாள் பெரியவாளுடைய பெருமை சொல்லிகிட்டே இருக்கலாம், அது முடிவு அடையாது. ஆனால் நமக்கு கிடைச்ச ரெண்டு மணி நேரம் பெரியவாளுடைய ஸ்மரணத்தை இன்னைக்கு கொடுத்தாலே நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்தி, பிள்ளையார் பிள்ளையாரை நினச்சிட்டு சுபகாரியங்கள்லாம் ஆரம்பிக்க வேண்டியது. பிள்ளையார் சதுர்த்தி மட்டும் காத்துட்டு இருக்க வேண்டாம். இன்றைக்கே பெரியவாளுடைய ஸ்மரணத்தோட குருவந்தனத்தோடு நாம் பிள்ளையார் நன்னா பூஜை பண்ணுறதுக்கு குருவுடைய பிரசாதத்தை இன்னைக்கு நாம் நாடுற மாதிரி இந்த சத்சங்கமானது அமைஞ்சிருக்கு.